நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அனைத்து மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம். தமிழ்நாடு அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. இதில் மாதாந்திர உதவித்தொகையாக ஆறாயிரம், பத்தாயிரம் மற்றும் பதினைந்தாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திர அரசு போல் தமிழகமும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், நூறு நாள் வேலையை நான்கு மணி நேர வேலையாக முழு கூலி கிடைத்திட வலியுறுத்தியும் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். மேலும் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் காவல் ஆய்வாளர் மற்றும் துணை ஆய்வாளர் தலைமையில் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். போராட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் எம் முத்துவேல், வட்ட செயலர் எம் முருகன், வட்ட துணைச் செயலர் இ சிலம்பரசன், எஸ் புஷ்பா, மாவட்ட குழு உறுப்பினர் ஜி சங்கர், வட்டக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.